ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்புக்குரிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சென்ற பதிவோட தொடர்ச்சி தான். அதாவது ஒரு ஜாதகத்தில் குடும்ப ஜாதகங்களை பார்ப்பது. இதெல்லாம் குடும்ப ஜாதகத்தை சேர்த்து பார்த்ததுனால தான் இந்த விஷயங்கள்லாம் என் கண்ணுக்கு தெரியுது. ஒரே நேரத்தில் குடும்பத்தில் உள்ள அனைத்துமே இரத்த உறவுகளுக்கு ஒரே மாதிரி தான் நடக்கும். சில விஷயங்கள் சில பேர் சொல்லுவாங்க, இந்த பையன் பிறந்தவனே தான் அப்பா சரியில்லாம போனார், இவங்களாம் அரைகுறை ஜோசியர்கள். அப்படி சொல்லவே கூடாது. எத்தனை பிள்ளை பிறந்தாலும் சரி அப்பாவுடைய திறன் அப்படியே இருக்கும். இப்போ எழுபது சதவீதம் அப்பா திறனானவர்னா அனைத்து பிள்ளைகளும் ஆண் பெண் பெண் குழந்தையை பார்க்கக்கூடாதும்பாங்க. எத்தனையோ குளறுபடியான கருத்துக்கள். பெண் குழந்தை பேசாது, நாற்பது வயசானால் இவங்க ஜாதகம் பேசாது, என்னென்னத்தை சொல்லி வச்சுருக்காங்கிறீங்க. எத்தனை பிள்ளை பிறந்தாலும் அதில் அப்பாவுடைய திறன் ஒரு உதாரணத்துக்கு எழுபது சதவீதம்னா எழுபது சதவீதம் பிள்ளைகளை பார்க்கலாம். எப்படி ஒரு பிள்ளைகிட்ட ஐம்பது ப்ளஸ் இருபதுன்னு இருக்கும், இன்னொரு ஜாதக இன்னொரு இதில் வந்து முப்பது ப்ளஸ் முப்பது ப்ளஸ் பத்துன்னு இருக்கும், இன்னொரு இதில் வந்து இருபத்தஞ்சு மிச்சத்தை பார்த்துங்க அப்படி இருக்கும். ஆனால் எழுபது டோட்டல். பார்க்க தெரியணும். இப்படி சொல்கிற ஜோசியர்கள என்ன பலன் நடக்குது? உன் பிள்ளை இளையவன் பிறந்ததுனால தான் நீ சரியில்லாமல் போயிட்டோம்னா அந்த பிள்ளையை கரிச்சு கொட்ட வேண்டியது. சோசியம் பார்க்க வர்றது எதுக்கு? ஒரு மன திருப்திக்கு தானே. இங்கே இப்படி சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் இருக்கும்போது அவங்கள சொல்லி குற்றம் இல்லை. இதுதான் சொல்கிறது, குருவருள் திருவருள் வேணும். இறைவனோட அனுக்கிரகம் இருந்தால் தான் அது கிடக்கும். பேருக்கு நானும் ஜோசியம் பார்க்கணும் இருக்கக்கூடாது. எல்லா வேலையும் விட்டுட்டு இது வந்து ஞானமான விஷயம், படிச்சுலாம் வராது, அனுபவத்தில் பார்க்கக்கூடிய விஷயங்கள். அப்போ இதே நு நுணுக்கமாக ஒரே கான்சன்ட்ரேஷனாக இருக்கணும். எல்லா தொழிலையும் கான்சன்ட் கான்சன்ட்ரேஷன் வேணும். ஆனால் ஜோதிடத்தில் மிக மிக முக்கியமாக வேணும். அப்போ குடும்ப ஜாதகத்தை பார்க்கும்பொழுது இந்த மாதிரி அமைப்புலாம் எனக்கு வருது. நீங்கள் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்களுக்கு தெரியும். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் இந்த வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்க, தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இப்போ இதெல்லாம் எதுக்கு போடுறேன்னா தொழில் முறை ஜோதிடருக்கு பயனுள்ளதாக இருக்கும். பொதுமக்கள் உணர்ந்துக்கிறங்க. ஒரு ஜாதகத்தில் தம்பிக்கும் தோஷம் இருக்குங்கிற சொல்கிற விஷயம் இந்த ஜாத இந்த அமைப்பு இதுதான். இவருக்கு இவருக்கும் இவரது தம்பிக்கும் திருமணம் ஆகவில்லை ஏன்? இவருக்கு வயசு நாற்பது, தம்பிக்கு வயசு முப்பத்தெட்டு, ரெண்டு பேருக்குமே நடக்கலை. இதில் எப்படி கண்டுபிடிச்சேன்? இதைத்தான் இங்கே விளக்க போகிறேன். தம்பிக்கு பார்க்கறதுக்கு மூணாம் இடமும் செவ்வாயும், ராசிக்கு மூணையும் பார்க்கலாம் சில நிலைகளில். மூணாம் அதிபதி இவ்வளோ நிலையை பார்த்தா சொல்லிடலாமே. பாருங்க, லக்கணத்தை மேச லக்கணம், மேச லக்கணத்தில் மூன்றாம் அதிபதி சகோதரன் ராகுட்ட மாட்டிட்டார். புரிஞ்சா? இந்த செவ்வாயும் அமாவாசை சூரிய சந்திரன் நட்பு தான். உன்னால் நான் கெட்ட என்னால் நான் கெட்ட நிலைமையில இருப்பாங்க. மூணு பேர் ஒரு இருட்டுக்குள்ளே உட்காந்துருப்பான்னு அர்த்தம். புரியுதா? இடம் கொடுத்த உச்சம் பிறகுதான், முதல்ல தோஷம், அப்புறம்தான் விமோசனம். அப்போ செவ்வாய் வீடுல பாருங்கள், செவ்வாய் வீடையும் பார்க்கணும். பா பாவக சுபத்துவங்கிறது இங்கே சனி மேசத்துக்கு நல்லா வரான்னு பார்க்கணும். எத்தனை நுட்பங்கள் இருக்குது ஜோசியத்தில். இங்கே ராகு, இங்கே சனி. அப்போ இவருடைய ச இவருக்கும் லக்னாதிபதினா இவர் வீடையும் பார்க்கணும்ல, சகோதரருக்கும் எல்லாமே லேட்டு. அவரும் நகைக்கடையில் வேலை பார்க்குறாரு. அது வீடியோ நான் தனியாக போடுறேன். அண்ணனை காட்டில் தம்பி பிரபல நகைக்கடையில் வேலைக்கு வேலை பார்க்குறாரு. தாய் மாமன் இங்கே ஒரு கணக்கு இருக்குது. எல்லாமே ஒரு ஜாதகத்தில் நான் சொல்கிற மாதிரி பல வீடியோக்கள் போடலாம். எல்லா விஷயத்தையும் ஒரு வீடியோவில் இருபது நிமிஷம் போட்டான்னா நீங்கள் போர் அடிச்சுன்னு பார்க்க மாட்டீங்க. ஒவ்வொன்றா தான் தனித்தனியாக சொல்லணும், ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்தனியாக சொல்லணும். அப்போ மூணாம் இடத்து அதிபதியும் இங்கே ராகுட்ட மாட்டியிருக்காரு. இவருக்கே இது லக்கணமாகுது. இவருக்கு தோஷம், தம்பிக்கும் தோஷம். செவ்வாய் இருட்டுக்குள்ளே இருக்காரு. அப்புறம்தான் கெப்பாசிட்டர் உச்சமாக இருக்கார். அப்புறம்தான் விளக்கம். ராசிக்கு மூணை பாருங்க. ராசிக்கு மூணாம் அதிபதிக்கு குரு பார்வை இருக்கு. இவருக்கு குரு பார்வையில் ராசி மூணாம் அதிபதி இருக்கிறனால தான் இவரை காட்டில் தம்பி நல்ல மேன்மையாக இருக்காருன்னு சொல்லி அந்த பாயிண்ட் வந்துருச்சு பாருங்க. அப்போ நாலாம் இருக்கிறது லக்கணத்துக்கு நாளை சொல்லி போட்டிருக்கேன். ராசிக்கு மூணாம் அதிபதியும் இங்கே வந்து செவ்வாய் செவ்வாயும் அங்கே இருக்காரு. ராசிக்கு மூணாம் அதிபதி லக்கணத்துக்கு மூணாம் அதிபதி ராகோட ராசிக்கு மூணாம் அதிபதியும் இங்கே வந்து அமாவாசை அமைப்பு. அதனால நாற்பது முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் அண்ணனுக்கும் தம்பிக்கும் திருமணம் ஆகலை. நடக்குமா? நடக்கும். இந்த ஜாதகத்தை விளக்கிட்டேன், எப்போ நடக்குன்னு போன வீடியோ சொன்னேன். தம்பியோட ஜாதகத்தை நாளைக்கு கொடுக்குறேன். இந்த மாதிரி அமைப்புகளில் சாரத்தில் பலன் இல்லை. ஒவ்வொரு வீடியோ சொல்லிக்கிட்டு இருக்கேன். சாரத்தில் எந்த பலனும் இல்லைங்க. கிரகத்துக்கு கிடைக்கிற வெளிச்ச இருட்டு தான் அந்த பலனை தீர்மானம் பண்ணுது. அதில் தான் நம்ம பார்க்க முடியும். இது இப்போ நான் தெளிவாக விளக்கியிருக்கேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பொதுமக்கள் பாருங்கள், உங்களுக்கு தேவைப்படுற ஜாதக பலன் வேண்டும்னா இந்த வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்க. கட்டண கட்டண முறையில் தெளிவாக விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். தொழில்முறை ஜோதிடர்கள், ஆர்வலர்கள், அதிக ஆர்வலர்கள் புரியுங்க. அதாவது என் மேலே வெறுப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது. என் மேலே கூட வெறுப்பு வெறுப்பு இருக்கலாம், ஜோதிடத்தில் வெறுப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது. அப்போ என்ன சொல்ல வர்றேன், நீங்கள் தாராளமாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். புரியாதவங்க ரெண்டு மூணு தடவை திருப்பி திருப்பி பாருங்கள். நான்லாம் ஆரம்பத்தில் அப்படி தான் பார்த்தேன், அப்புறம் தான் புரியும். எடுத்தோடனே கற்பூரமாக எல்லாருக்கும் புத்தி இருக்காது. அது நம்மளுடைய ஜாதக வலு. அதாவது நல்லா படிக்கக்கூடிய சத்து சிந்தனை இருக்கும். தசாபுத்தி சரியில்லைன்னா தடுத்து விடும். இந்த புஸ்தகத்தையோ ஒரு காணொலியோ பார்க்கறதுக்கு உட்காந்தோம்னா கொட்டாவி வரும். அந்த அந்த ச அந்த அந்தர்நாதன் அப்படி கொடுப்பாரு. அதையெல்லாம் மீறித்தான் இன்றைக்கி வந்து நிற்கிறோம். அதனால் தெளிவாக பாருங்கள். எந்த பலனாலும் இதை வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அடுத்தடுத்து வர்ற நிறையா வீடியோக்கள் தருவேன், பாருங்கள். ஜோதிடத்தை நன்கு உணருங்கள். நாளை வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.